ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பச்சை மொச்சை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அரை கிலோ பச்சை மொச்சக்காவை நல்லா உளிச்சு வச்சுருக்குறேங்க. ஒரு குக்கரில் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். அஞ்சு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வேக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் மூன்றரை தக்காளி பழத்தை நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சு இது நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம மொச்சக்காவும் நல்லா வெந்துருச்சு. அதில் தூக்கி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதுவும் நல்லா ஈவனாக வேகட்டும். இப்போ வந்து இந்த மொச்சக்காலாம் கேஸ்னால் உங்களுக்கு வந்து நம்ம வந்து பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு ஆறு பூண்டும் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து கடைசியில் இறக்க போகும்போது ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டு அரைச்சி ஊற்றுனோம்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், நல்லா இருக்குங்க. அதில் ஊற்றிடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீ ஒரு வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய், சீரகம், கடுகு, கருவேப்பிலை தழை, வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து அதில் ஊற்றி மணக்க மணக்க இறக்கி வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க பச்சை மொச்சை குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.